ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நாளைக்கு வந்துட்டு பௌர்ணமி, நிறைஞ்ச பௌர்ணமி இருக்குது. நார்மலாக வந்துட்டு பௌர்ணமி டைமில் நம்ம என்னென்ன மாதிரி விஷயம் பண்ணலாம் அப்படிங்கிறதா இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். அதுவும் வந்துட்டு என்ன, ரொம்ப சிம்பிளாக எளிமையாக நம்ம வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு நம்ம செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு வழிபாடு. இது வந்துட்டு பர்டிகுலராக நம்ம செய்கிறது எப்போன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து நம்ம செய்யணுங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இது செய்யும்போது நல்லா பவர்ஃபுல் வந்து உங்களுக்கு காமிக்கும். யூஸ்வலாகவே பிரம்ம முகூர்த்த நேரத்துக்கு ரொம்ப சக்தி இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அந்த நேரத்தில் நம்ம என்ன செஞ்சாலும் ஈஸியாக நடந்துடும். நம்ம மற்ற நேரத்தில் ரிஸ்க் எடுத்து பண்ணுற விஷயத்த அந்த நேரத்தில் நம்ம ஸ்மார்ட் ஒர்க் பண்ணி கொஞ்சம் நான் ஃபாலோ பண்ணி பண்ணும்போது ரொம்ப சுலபமாக நடந்துரும்னு சொல்லுவாங்க. அதனால் இது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து செய்கிறது வந்து பெஸ்ட்டு. என்ன விஷயங்க நான் டீட்டெயிலாக சொல்லிடுறேன். பிரம்ம முகூர்த்த நேரம் மிஸ் பண்ணினவங்க அந்த டைம், அதாவது 3:45 to 4:45 அந்த டைமில் வந்து செய்யணுங்க பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது. அந்த டைமிங்கை மிஸ் பண்ணவங்க சந்தியா காலம் உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா, சூரியன் மறையிறதுக்கு இருக்கிற ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் அந்த நேரத்தை யூஸ் பண்ணி கூட இப்போ நம்ம சொல்ல போகிற விஷயத்தை வந்து பண்ணலாம். இது வந்து ரொம்ப பவர்ஃபுல். ஒரு ஒரு பௌர்ணமிக்கும் செஞ்சுட்டு வரும்போது அது எந்த விஷயமா இருந்தாலும் அடுத்த பௌர்ணமிக்குள்ளே உங்களுக்கு அதற்கான விஷயத்தை வந்து நடத்தி காமிச்சிரும். அப்படி இல்லைனாலுமே ஒரே நாளில் விடை கொடுக்கக்கூடிய பவரும் எதுக்கு இருக்குது, சரிங்களா? அடுத்த நாளே ஒரு விடை கொடுக்கக்கூடிய சக்தி வந்து எதுக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சித்தர்கள் குறிப்பில் நிறைய கொடுத்துருக்காங்க. என்னங்கிறது பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நவமூலிகாகத்துக்கான அப்டேட்டுங்க. நம்மளோட நவமூலிகாகம்னா என்னங்கிறது தொடர்ந்து நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும். 4 இயர்ஸாக நவமூலிகாகம்னா என்ன, இதுக்கு எப்படி பெயர்கள் கொடுக்கணும், என்ன மாதிரி ப்ரொசீஜர் அப்படிங்கிறலாம் தொடர்ந்து வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும். சப்போஸ் இந்த வீடியோ நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க, எங்களுக்கு இதை பற்றிலாம் தெரியாது, நாங்களும் என்னென்னு தெரிஞ்சுக்கணும், எங்களுக்கும் கூட பெயர்கள் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோலேயே வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோங்க. அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பிவிட்டிங்கனாலே போதும். இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷன் என்னங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு என்ன ஏதுங்கிறது தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தை உங்கள் பெயர்கள் வேணாலும் நீங்கள் கொடுக்கலாம். அப்படி பெயர்கள் கொடுக்குறவங்க அவசியம் உங்கள் ஊர் பெயர் போட்டு அனுப்பணும். எந்த ஊர்லேருந்து அனுப்புகிறீங்க, என்ன கோத்திரம் அப்படிங்கிறது கண்டிப்பாக போட்டு அனுப்பணும். பஞ்சமி எப்போ வருதுன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? 15ஆம் தேதி வருது. 14ஆம் தேதி ராத்திரி 7 மணியோட பெயர்கள் கொடுக்குறதுக்கான கடைசி நாள், சரிங்களா? அப்படி பார்த்தா இன்னொரு உங்களுக்கு தேதி இன்னைக்கு 9 ஆயிடுச்சுங்களா? இன்னொரு 4-5 டேஸ் தான் டைம் இருக்குது. அந்த 4-5 டேஸ்க்குள்ளே வர பெயர்கள் மட்டும்தான் நம்மளால் எடுக்க முடியும். இன்றைக்கி கூட ஒரு சகோதரி அவங்களோட அனுபவங்களை சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு நான் சொன்னேன் இல்லைங்களா, பௌர்ணமியில் செய்ய வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம், ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடியது, ஆனால் ரொம்ப பவர்ஃபுல்லாக இது வந்து வேலை செய்யுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சிஸ்டர் வணக்கங்க. சிஸ்டர், நான் உங்கள் நவமூலிகை யாகத்துக்கு பல முறை கொடுத்துருக்கேங்க. சில பிரச்சனைகள் வந்து உடனே கிளியர் ஆயிடும் நவமூலிகை யாகத்துக்கு கொடுத்ததுமே. சில பிரச்சனைகள் வந்து கொஞ்சம் நாள் ஆகும், நாள் ஆகுதுங்க. நான் அதுக்கான நேரம் காலம் வரல அப்படின்னு நினச்சிட்டு நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேங்க. ஆனால் சில பிரச்சனைகள் வந்து சடனாக எனக்கு அதுக்கான தீர்வு கிடைக்கும்போது ரொம்பவே நம்ப முடியாத மாதிரி இருக்குது மேடம். இது எனக்கு மட்டும் இல்லை, யாராவது என்கிட்ட வந்து அவங்க பிரச்சனைன்னு சொல்லி கஷ்டம்னு சொல்கிறவங்களுக்கும் நான் இதை வந்து இந்த நவமூலிகையை பற்றி அவங்களுக்கு நான் சொல்கிறேன். சிலர் வந்து அவங்களுக்கு அது கொடுக்க தெரியறதில்ல. ஆனால் அந்த கொடுக்க தெரியலை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கோ சிலருக்கெல்லாம் நான் வந்து என்னோடய ஃபோன்லேருந்து என்னோட இதுலேருந்தே நான் அனுப்பி வைக்கிறேன்.
நன்றி சகோதரி. எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த சிஸ்டர் வந்துட்டு ரெகுலராக நம்ம நவமூலிகை ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து அது 4 இயர்ஸாக அவங்க பண்ணிகிட்ருக்காங்க ரெகுலராக. அவங்க சொன்னதை நீங்களே கேட்டிருப்பீங்க. அவங்க அவங்களுக்கு பண்ணி நிறைய விஷயங்கள் சக்ஸஸ் ஆனது மட்டும் இல்லாமல் அவங்கக்கிட்ட யாராவது ப்ராப்ளம் சொல்கிறாங்க, அவங்க நெய்பர்ஸுக்காகட்டும் இல்லை அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யார்ட்டும் யாராவது ப்ராப்ளம்னு சொன்னாலே அவங்க முதல்ல சஜஸ்ட் பண்ணுறது நவமூலிகைக்கு கொடுங்கன்னு சொல்லிட்டு அவங்க சஜஸ்ட் பண்ணி அவங்களுக்கு இவங்க ஹெல்ப் பண்ணி கொடுக்குறாங்க. அதுதான் அவங்க சொல்கிறது. அவங்க அனுப்ப தெரியறதில்ல சிஸ்டர் என்கிட்ட அனுப்பும் போதே பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு அனுப்ப மாட்டாங்க, ஒரு 10-15 பேத்துக்கு ஒன்றா அனுப்புவாங்க, இல்லை 2-3 பேத்துக்கு ஒன்றா அனுப்புவாங்க. இப்படி தான் அவங்க அனுப்புவாங்க. அனுப்பும்போது இந்த மாதிரி சொல்லியே தான் சொல்லுவாங்க, அவங்களுக்கு அனுப்ப தெரியல சிஸ்டர், அவங்களுக்காக வேண்டி நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து வாங்கி அதை அனுப்பி விடுவாங்க. இந்த மாதிரிலாம் அவங்க பண்ணுறது உண்டு. அந்த சொல்கிறாங்க பார்த்தீங்களா, நிறைய விஷயங்கள் உடனே நடக்கிறது நம்பவே முடியாத மாதிரி இருக்குது அப்படிங்கிறது. அதுதான் அந்த நவமூலிகையோட மேஜிக்காக இருக்குது. இப்போ வரைக்கும் அது நீங்கள் வீடியோ பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் தெரியும். இந்த ஒரே பஞ்சமியில் நடக்குது அப்படிங்கிறது தொடர்ந்து நிறைய பேத்துக்கு ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயமா தான் இருக்குது. இதுக்கு வந்து ஒரே காரணம் நான் சொல்லணுன்னா அது வந்து ஒன்று நவயோக வராகி, நம்மளோட வராகமூர்த்தி சித்தரையா, வராகி அன்னை, இவங்கள தான் நான் சொல்ல முடியும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த 9 பஞ்சமி அப்படிங்கிறது சில பேர் என்ன சிஸ்டர் அந்த 9 பஞ்சமிக்கும் கண்டிப்பாக பண்ணணுமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறீங்க. 9 பஞ்சமிங்கிறது என்னென்னா அந்த 9 பஞ்சமிக்குள்ளே எப்பேற்பட்ட விஷயத்தையும் நடத்தி காமிச்சிரும். அதனால வந்து சில பேர் 9 பஞ்சமி பண்ணுவாங்க. அது கொடுக்கும் போதே பார்த்தீங்கன்னா 1-2 பஞ்சமியில் அவங்களுக்கு சரி ஆகிடும். ஆனாலுமே அவங்க அதை வேண்டியிருக்காங்க அப்படிங்கிறனால அந்த 9 பஞ்சமியும் செய்வாங்க. அதுலேயே பார்த்தீங்கன்னா அவங்க ஃபேமிலி வைஸ் இவங்க கொடுக்குறது ஒரு விஷயம் மட்டும் இல்லாமல் நிறைய டிஃப்ரென்ஸ் இவங்களுக்கு காமிக்குது அப்படிங்கிறனால அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா தொடர்ந்து கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. அப்படி வந்தவங்க தான் நிறைய பேர் தொடர்ந்து கண்டினியூ பண்ணுறது, ஃபேமிலியில் ஒரு நிம்மதி கிடைக்குது. எவ்வளோ விஷயங்கள் பல வருஷமாக அந்த நடக்காமல் இருந்தது, அது எல்லாமே நிறைய பேத்துக்கு நல்லது நடந்திருக்கு. கொடுத்த விஷயம் இல்லாமல் மற்ற விஷயங்களும் வீட்டுக்குள்ள நல்லது நடக்குது. இதெல்லாம் பார்த்துட்டு ரெகுலராக கொடுத்தவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. ஸோ இந்த 9 பஞ்சமி என்னங்கிறது கேட்டவங்களுக்கு நான் சொல்கிறேன், நடக்காத எப்பேற்பட்ட விஷயமா இருந்தாலும் 9 பஞ்சமிக்குள்ள முடியும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம். அது வந்து உங்கள் இஷ்டம்தான், சரிங்களா? அது உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பண்ணலாம், இல்லை ஒரு பஞ்சமியில் நீங்கள் ஸ்டாப் பண்ணுற கூட பண்ணிக்கலாம். பட் இதில் நீங்கள் எது பண்ணுறனாலுமே வராகி அன்னை மேலே நம்பிக்கை வச்சு நம்பிக்கையோட முயற்சி செய்யுங்க. அதுதான் நான் சொல்கிறது உண்டு. வராகி அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கம்மா, அது போதும். இப்போ இன்றைக்கி வந்துட்டு நான் என்ன சொல்ல போகிறேன்னா, நாளைக்கு வந்து பௌர்ணமி இருக்குது உங்களுக்கு. நாளைக்கு வந்து நிறைஞ்ச பௌர்ணமிக்கு நாளைக்கு நாள் முழுக்க இருக்குது. நீங்கள் என்ன பண்ணணும்னா பௌர்ணமியில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்ய வேண்டிய ஒரு முறையை தான் இன்றைக்கி வந்து நான் சொல்லியிருக்கேன். இது வந்துட்டு நீங்கள் சின்ன வயசில் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம், இல்லை நீங்களே கூட அதை செஞ்சு பார்த்துருக்கலாம். இப்போ வரைக்கும் கூட நிறைய கோவில்களில் இந்த மாதிரி ஒரு முறை வந்து பண்ணிகிட்ருக்காங்க.
என்னதுன்னா, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, குங்குமம் இருக்கு இல்லையா? நமக்கு ஏதாவது ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னா குங்குமத்தில் வந்து வட்டம் போடுவாங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ரவுண்டாக அந்த வட்டம் போட்டு, அந்த வட்டம் வந்துட்டு கோணையாக இல்லாமல் அப்படியே ரவுண்டாக பர்ஃபெக்டாக வந்துருச்சுன்னா நம்ம கேட்குற விஷயம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்மளே கூட இதை ட்ரை பண்ணி பார்த்துருப்போம் ஒரு ஸ்டேஜில். அந்த மாதிரியான ஒரு விஷயம் தான் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். இன்றைக்கி மீன்ஸ் நாளைக்கு காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம பண்ணணுங்க. இதுக்கு வந்து நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடிய குங்குமம் இருந்துச்சுன்னா அந்த குங்குமமே போதும். அந்த குங்குமத்தை நீங்கள் என்ன பண்ணணுன்னா, ஒரு சின்ன ஒரு பவுல் எடுத்துகிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி லிக்விட் ஃபார்மேட்டில் வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ரவுண்டு வந்து நம்ம வரைய போகிறோம். அதுக்களவாக வந்துட்டு லிக்விட் ஃபார்மேட்டில் அந்த குங்குமத்தை எடுத்து நீங்கள் மிக்ஸ் பண்ணி வந்து வச்சுக்கணும். இப்போ அதுக்கு முன்னாடி வந்துட்டு நீங்கள் எந்த விஷயம் உங்களுக்கு நடக்கணுமோ அந்த பிரபஞ்சம் கிட்ட நல்லா மனசார வேண்டிக்கோங்க. ஏன்னா பௌர்ணமி அப்படிங்கும்போது பிரபஞ்ச சக்தியோட ஆற்றல் வந்து ரொம்ப அதீதமாக இருக்கும். எல்லா தெய்வங்களோட சக்தியும் ஒன்று கூடி இருக்கிற நாள் பௌர்ணமின்னு சொல்லுவாங்க. நீங்கள் எந்த கடவுள்கிட்ட பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் வேண்டுதல் வச்சாலும் அப்படியே நடத்தி காமிக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது. பிரம்ம முகூர்த்தம் செய்ய போகிறது அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட். அதனால் எந்த விஷயம் நடக்கணுமோ நல்லா மனசார வேண்டிட்டு ஒரு 5 அகல் விளக்கும் கூட நமக்கு வேணும். சரிங்களா? ஒரு 5 அகல் விளக்கு எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கைப்பிடி கல்லுப்பு வச்சுக்கோங்க. நெய் வந்து நமக்கு வேணும். இது எல்லாமே நம்ம செய்ய போகிற வழிபாட்டுக்கு வந்து தேவையான ஒரு பொருளுங்க. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம என்ன செய்யணும்னா அந்த வட்டம் வந்து போடணும். இந்த வட்டம் வந்துட்டு பொறுமையாக நிதானமாக நீங்கள் வந்து போடணும். இந்த மந்திரத்தையும் நீங்கள் சொல்லணும். அதாவது வட்டம் போடுற அந்த டைமிங் மட்டும்தான். இப்போ நீங்கள் பிக்சரில் பார்க்குறீங்க இல்லையா, இந்த மந்திரம் தான் ஹரியோம் யோகச்சந்திர பிரஜோதயாத். இந்த மந்திரத்தை அப்படியே அந்த வட்டத்தை மெதுவாக நீங்கள் லிக்விட் ஃபார்மேட்டில் தான் குங்குமத்தை மிக்ஸ் பண்ண போகிறீங்க. அழகாக நீங்கள் வட்டம் போடலாம். மெதுவாக பொறுமையாக போடுங்க. இந்த வட்டம் போட போடவே மெதுவாக நீங்கள் அப்படியே அந்த மந்திரத்தை சொல்லிகிட்டே அப்படியே அந்த வட்டத்தை போடணும். சரிங்களா? வந்து ஒரு பிளேட்டில் வச்சு கூட இந்த வட்டத்தை போடலாம். இல்லைன்னா ஒரு வாழை இலை வச்சு குங்குமத்தில் நீங்கள் போடலாம். எப்படி உங்களுக்கு சௌகரியப்படுமோ அப்படி போடுங்க. நீங்கள் அப்படி இல்லைன்னா கூட ஒரு ஒயிட் ஷீட்டில் இந்த வட்டத்தை அப்படியே வரைஞ்சி அதை கூட ஒரு பிளேட் மேலே வச்சு நீங்கள் வைக்கலாம். இல்லை ஒரு அட்டை மேலே வச்சு வைக்கலாம். எப்படி உங்களுக்கு இல்லை முக்காலி மாதிரி இருக்கும் இல்லைங்களா, 4 கால் அந்த கால் இருக்க அந்த ஸ்டூல் மாதிரி ஏதாவது இருக்குது அப்படின்னா முக்காலி மாதிரி இல்லை வேறு ஏதாவது மாதிரி இருந்துச்சுன்னா கூட அது மேலே வச்சு கூட நீங்கள் வைக்கலாம். எப்படி வேணாலும் நீங்கள் செய்யலாம். சரிங்களா? பட் வட்டம் போட்டு முடிக்கிற வரை, இந்த முறையை நீங்கள் செஞ்சு முடிக்கிற வரை இந்த மந்திரத்தை சொல்லிகிட்டே இருக்கணும். ஹரியோம் யோகச்சந்திர பிரஜோதயாத் ஒரே வார்த்தையில் சொல்லிடலாம். ரொம்ப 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 பவர்ஃபுல். நமக்கு ஏதாவது ஒரு சூழ்நிலை அது சரியாகணும் தானே இது பண்ணுறோம். அந்த சரியாகிற அந்த சுச்சுவேஷனை யோகமாக மாற்றி நமக்கு கொடுக்குமா? அதில் ஏதாவது தடைகள் இருக்குது, ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருக்குது, அது எல்லாத்தையும் உடச்செறிஞ்சு நமக்கு அதை யோகமாக மாற்றி கொடுக்கக்கூடிய பவர் வந்துட்டு இந்த மந்திரத்துக்கு இருக்கனால இந்த மந்திரத்தை சொல்லிட்டு அந்த வட்டத்தை வந்து போட்டு முடிச்சிருங்க. இப்போ வட்டத்தை போட்டு முடித்த உடனே நான் சொன்னேன் இல்லைங்களா, கொஞ்சம் கல்லுப்பு. கல்லுப்புங்கிறது எப்படின்னா ஒரு சின்ன பவுல்லையோ அல்லது ஒரு அகல் விளக்கோ, இப்போ உங்களுக்கு பிக்சரில் காமிக்கிறேன், இந்த மாதிரி வச்சு பண்ணுறதுக்கு நமக்கு தேவை. அப்போ அதுக்கு எந்த அளவுக்கு கல்லுப்பு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் கல்லுப்பு எடுத்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு பிக்சரில் காமிக்கிறேன் இருங்க. இந்த மாதிரி மெத்தட் பண்ணுறதுக்கு தான் நான் உங்களுக்கு 5 அகல் விளக்கு வேணும், இதெல்லாம் நான் சொன்னது, இந்த கல்லுப்பெல்லாம் வேணும்னு. இது என்னென்னா மண் அகல் வச்சு செஞ்சுருக்கோம். நீங்கள் என்ன பண்ணுங்கள், மண் அகல் இல்லைனாலுமே ஏதாவது ஒரு பவுல் மாதிரி இருக்குன்னா அதில் அந்த கல்லுப்பை நிறச்சிட்டு, அந்த கல்லுப்பை நிறச்சதுக்கப்புறம் அது வேறு ஒரு சின்ன பிளேட் வச்சு மூடிருங்க. ஏன்னா நம்ம 5 அகல் விளக்கு வைக்க போகிறோம், ஃப்ளாட்டாக இருக்கணும் நமக்கு கீழே. ஸோ வந்து இந்த கல்லுப்பு இருக்கனால நமக்கு ஸ்ட்ரைட்டாக வைக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா ஒரு சின்ன பிளேட்டை வச்சுட்டு அது மேலே இந்த 5 அகல் விளக்கையும் இதே மாதிரி பொசிஷனில் வச்சுருங்க. நெய் தீபமாக போட்டுக்கோங்க, சரிங்களா? ஏன்னா இப்படி நம்ம செய்யும் போது பஞ்சபூதங்களோட ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கும். பஞ்சபூதங்களும் நம்ம செய்கிற விஷயத்துக்கு துணையாக நின்று அதை சரி பண்ணுவாங்க. அதனால் அவங்களோட ஆசீர்வாதத்தையும் நம்ம சேர்த்து வாங்குறதுக்காக தான் இந்த தீபம். இப்படி மட்டும் நீங்கள் வச்சா போதுங்க. இதை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அந்த வட்டத்துக்குள்ளே இந்த தீபத்தை நீங்கள் வைக்கணும். உங்களுக்கு பிக்சரில் காமிச்சிருக்கேன், இதே மாதிரி நீங்கள் வச்சா போதும், சரிங்களா? இந்த முறையை செஞ்சு முடிக்கிற வரைக்கும் அந்த மந்திரத்தை மனசுக்குள்ளே சொல்லிகிட்டே அப்படியே மெதுவாக பண்ணிட்டுருங்க, சரிங்களா? இது செய்யறதுக்கு அதிகபட்சம் உங்களுக்கு ஒரு 15 நிமிஷம் தான் ஆகும். 10லேருந்து 15 நிமிஷம் தான் உங்களுக்கு டைம் எடுக்கும். அதனால் பொறுமையாக இதை வந்து செஞ்சுருங்க. இவ்வளோதாங்க இந்த மெத்தட். இது நீங்கள் செஞ்சு முடிச்சிட்டிங்கன்னா அன்றைக்கி நாள் முழுக்க இது அப்படியே உங்கள் பூஜை அறையில் இருக்கட்டும். இந்த முறை செய்யறதுக்கு கண்டிப்பாக நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, பீரியட்ஸ் டைமில் செய்யக்கூடாது. பிரம்ம முகூர்த்த நேரத்தை மிஸ் பண்ணவங்க சந்தியா காலம் ஈவினிங் சூரியன் மறையறதுக்கு முன்னாடி வர 1 மணி நேரம் அந்த நேரத்தை பயன்படுத்தி கூட இதே முறையை நீங்கள் செய்யலாம். அது மட்டும் நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இந்த முறையை ஒரு ஒரு பௌர்ணமிலையும் நம்ம செஞ்சுட்டு வரும்போது உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்ட எல்லா கஷ்டங்களும் நீங்கி உங்கள் வாழ்க்கையை முழுமையடைமை செய்யும், சரிங்களா? அதான் சொல்கிறேனே, எந்த கஷ்டம் உங்களுக்கு இருக்கோ அந்த கஷ்டத்தை ஒரு யோகமாக மாற்றி கொடுக்குமா. அந்த கஷ்டமே இல்லாமல் அது வந்து ஒரு சுலபமான ஒரு வழியில் அதை தீர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு யோகமாக அது மாறும். அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை இது செய்யும். அதனால் இது இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் செய்யுங்க. செஞ்சு முடிச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த கல்லுப்பை வந்துட்டு நீங்கள் அடுத்த நாள் அதை சரி பண்ணால் போதும். அன்றைக்கி நாள் முழுக்க அது இருக்கட்டும். அடுத்த நாள் என்ன பண்ணுங்கள், இந்த கல்லுப்பை எடுத்து தண்ணியில் கரைச்சி நீங்கள் ஸ்ரிங்கில் ஊற்றி விட்டலாம், இல்லைன்னா வாசலுக்கு தெளிச்சு விட்டலாம், செடிகளுக்கு ஊற்றி விட்டலாம். இந்த மாதிரி ஏதாவது பண்ணிடுங்க. இந்த குங்கும வட்டம் இருக்கு இல்லைங்களா, அது மெதுவாக ஒரு துணி வச்சு தொடச்சி எடுத்துருங்க. இவ்வளோதான் விஷயம், வேறு எதுவுமே நீங்கள் இது பண்ண வேண்டியதில்லை. சிம்பிளாக இந்த விஷயத்தை நீங்கள் செய்யுங்க. நிறைய விஷயத்துக்கு உங்களுக்கு அடுத்த நாளே விடை கொடுக்கக்கூடிய பவர் வந்து இதுக்கு இருக்குது. ஏதாவது ஒரு விஷயம் ரொம்ப நாள் நடக்காமல் இருக்குன்னா இந்த மெத்தட் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் இது மாதிரி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த பதிவு பிடிச்சிருந்தாலும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. Thank you so much.